மனிதா, உன் மனதை கீறி விதை போடு, மரமாகும். அவமானம், படுதோல்வி எல்லாமே உரமாகும்.
வணக்கம், நான் உங்கள் பெயர் சிங்காரவேலு பாலுமணி. நாம் எதிர்பார்த்த மாதிரியே இன்றைய தகவல் Myv3 நிறுவனர் திரு MD Sakthi Anandan, sorry Sakthi Anandan MD அவர்களுக்கு பெயில் கிடைப்பது சிரமம்ன்றது கிட்டத்தட்ட ஒரு 90% வந்து உறுதியாயிடுச்சு. கடந்த வாரத்திற்கும் முதல் வாரம் செவ்வாய்க்கிழமையோ புதன்கிழமையோ இதனோட விசாரணை போச்சு. EOW திருப்பூரில் அவிநாசியில் உள்ள பொருளாதார குற்றப்பிரிவில் இந்த விசாரணை நடைபெற்றது. அதனால தான் ஒரு சில வீடியோக்களில் வந்து நான் கொஞ்சம் நின்று முழுகன் என்ன நடக்குதுன்னு சொல்லாமல் சம்மந்தப்பட்ட நபர்களை அழைத்து விசாரிச்சுட்டாங்க. தம்பி ஸ்ரீநிதி, அசோக் ஸ்ரீநிதி அவர் வந்து காணொலி போட்டிருந்தார். இப்போ காலையில் ஒரு காணொலி, அந்த காணொலியில் வந்து போடுறேன் பாருங்க.
3 கோடியை தாண்டிடுச்சுன்னா பொருளாதார குற்றப்பிரிவு, அதுதான் EOW, economic offence wing. இது அதுக்கப்புறம் எஃப்ஐஆர் போட்டு விசாரிக்கும் போது 3 கோடி ரூபாய்க்கு தாண்டதுனால சிசிபியிலேருந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து டிஜிபிக்கு அனுப்புகிறாங்க. டிஜிபி தான் தமிழ்நாட்டில் highest officer, police officer. DGP வந்து என்ன பண்ணுறாரு, அதை வந்து 14/2, ரெண்டாவது மாதம் 14ஆம் தேதி வந்து சிசிபிலேருந்து அனுப்பி வைக்கிறாங்க. அதை வந்து அவர் வந்து 9/3/2024, அதாவது மூணாவது மாதம் 9ஆம் தேதி வந்து அதை EOWக்கு டிஜிபி வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறாரு.
வந்து நடுவில் வந்து இவ்வளோ முயற்சி பண்ணி இந்த மைவித்ரிக்காரங்க வந்து அசோக் ஸ்ரீநிதியை வந்து ரொம்ப டேமேஜ் பண்ணதுக்கு ரீசன் என்னென்னா, இப்போ ஏன்னா என்னோடய காணொலி வந்து அந்தளவுக்கு வியூஸ் போடுறதில்ல, அதனால் நான் வந்து இந்த காணொலியில் சொல்கிறேன். அவர் வந்து இந்த பக்கம் நான் கேஸ் கொடுத்துருக்கிறேன்றாரு, நடுவில் போய் ட்வீட்டு போட்டிருக்கிறார் நிறையா. ஏன்னா நான் இப்போ தான் அந்த வீடியோக்கெல்லாம் பார்த்தேன். இவர் ட்வீட்டு போட்டது வீடியோ இங்கே வந்து கேஸ் 275 நாள் ஆச்சு அந்த மாதிரிலாம் போட்டிருக்கிறாரு. அப்புறம் காவல்துறையில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேள்வி கேட்குறாரு, காவல்துறை நடவடிக்கை எடுக்கிறான்றாரு, மறுபடியும் வந்து புகார் கொடுத்தான்றாரு. இது மாதிரி சொன்னதுனால வந்து அவர் அசோக் ஸ்ரீநிதி மேலே வந்து இந்த மைவித்திரிக்காரங்களுக்கு வந்து நிறைய வன்மம், அவர் மேலே மட்டும் இல்லை அவரை சார்ந்த கட்சி மேலேயும் வன்மம் வந்துருச்சு.
இது வந்து அவங்களோட கட்சி, அவரோட இது வந்து இதில் வந்து தெளிவாக சொல்கிறாரு பாருங்க. 4ஆம் தேதி ரிட்டு போட்டிருக்கு. ரிட்டு போட்டு அப்புறம் வந்து அதுக்கப்புறம் வந்து தான் வந்து இவருக்கு வந்து சக்தி ஆனந்தன் வந்து பெயில் கிடைக்கல அப்படின்ட்டு. அந்த 25/4/2024 அன்னைக்கு வந்து அந்த இரண்டு பெண்களும் வந்து கோவை கமிஷனர் அலுவலகத்தில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறாங்க. போகும்போது என்னை கூப்பிட்றாங்க, ஐயா வாங்க கொஞ்சம் துணைக்கு வாங்க அப்படின்னாலும் போகிறேன். முதல்ல போகும்போது நான் வந்து வண்டி நிறுத்திட்டு போங்காட்டி இவங்க வந்து நீங்கள் போய் கமிஷனர்கிட்ட போய் கொடுங்கம்மான்னும் போது போகிறாங்க. இல்லைங்க நீங்கள் வந்து EOWக்கு போங்க, நாங்கள் ரிசப்ஷனில் இருக்கிறவங்க சொல்லிடுறாங்க. இவங்க வந்து EOWக்கு போனோன்னே EOWயில் என்ன சொல்லிடுறாங்க, நீங்கள் ரெண்டு பேரும் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தா இருக்க முடியாது, ஒரு 50-60 பேரை மொத்தமாக வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும் போது வந்து பார்த்தீங்கன்னா யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்க முன் வரல. அதன் பிறகு இவர் அசோக் ஸ்ரீநிதி வர்றார். வந்து கமிஷனர்கிட்ட அந்த மாதிரி விஷயத்த சொல்கிறோம், இந்த மாதிரி வந்து கொடுக்க வந்து எடுக்கணும்னா சரி அவர் வந்து அழைச்சிக்கிட்டு வர்றார். நானும் கூட போகிறேன். போய் கமிஷனர்கிட்ட வந்து இப்போ இந்த 4ஆம் தேதி ரிட்டு போடுறோம் இல்லைங்களா, அதுக்கு முன்னே வந்து இந்த பெண்கள் ரெண்டு பேரும் கமிஷனர் அலுவலகத்தில் வந்து நான் அந்த பெண்கள் இருவரும் அசோக் ஸ்ரீநிதி நாங்கள் 4 பேரும் போயிட்டு புகார் மனு வந்து மதிப்பிற்குரிய கோவை மாநகர கமிஷனர் ஐயா பாலகிருஷ்ணன் அவர்களிடம் வந்து நேரடியாக கொடுக்குறோம். அந்த போன வீடியோவில் சொன்னதே தான். அது வாங்கி பார்த்துட்டு பச்சை கிலோ மேலே கையெழுத்து போட்டு அங்கே இருக்கிற உதவியாளரை கூப்பிட்டு உடனடியாக அது டிஎஸ்பி அலுவலகத்தில் கொடுத்து என்னன்னு விசாரிங்கன்றார். அதுக்குள்ளே வந்து அசோக் ஸ்ரீநிதி அவர்கள் வந்து படம் பிடிச்சி ட்விட்டரில் போட்டார். இது வந்து பயங்கர வைரல் ஆகி போச்சு. சொர்ணம் பேபின்ற பேர் வந்து பயங்கர வைரல் ஆகி போச்சு. வழக்கறிஞர்களை சந்திக்கிறாங்க, எல்லாம் எழுதி கொடுக்குறாங்க, என்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே எழுதி கொடுக்குறாங்க. அதை வச்சு அவங்க வந்து ரிட்டு போடுறாங்க. அந்த ரிட்டின் பேரில் இது வரைக்கும் வந்து காவல்துறை வந்து நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அசோக் ஸ்ரீநிதி Myv3ன்றது வந்து பார்த்தீங்கன்னா 2019 லாக்டவுன் வந்தது பார்த்தீங்கன்னா, அந்த லாக்டவுன்லேருந்து இவங்க வந்து இதை வந்து கரெக்டாக இருக்கிற எல்லா லூப்ஹோலையும் யூஸ் பண்ணுறாங்க. என்னென்ன பண்ணுனா, அதாவது இதுக்கு முன்னாடி நடந்த ஸ்கேம் என்னென்ன ஸ்கேம் அத்தனையும் அலசி ஆராயிறாங்க. அதை வந்து எந்தெந்த இடத்துல அவன் லூப் ஹோல் விட்டு மாட்டினான், அதுக்கு அடுத்து ஒரு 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 ஸ்கேமையும் வந்து இவங்க வந்து அனலைஸ் பண்ணுறாங்க. அந்த 1 இயர் வீட்டில் உட்காந்துட்டு, லாக்டவுன் வீட்டில் உட்காந்து வேறு வேலை இல்லை, உட்காந்துக்கிட்டு என்னென்ன மாதிரி பண்ணோம்னா நாம் வந்து இந்த இதில் வந்து நாளைக்கு பின்னாடி பிரச்சனை கேஸுன்னு வரும்போது நாம் தப்பிக்கலாம் அப்படின்னுட்டு அதாவது இன்ச் பை இன்ச்சை இவன் வந்து பிளான் பண்ணுறான். வல்லவனுக்கு அதாவது ஆணைக்கும் அடிசறுக்கும்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது தான் இவன் இவ்வளோ தூரம் போட்டு கொண்டு வந்து இவ்வளோ தூரம் வந்து இத்தனை மக்களை கொண்டு வந்து இத்தனை மக்கள்கிட்ட பணத்தை வாங்கினதுக்கப்புறம் ஆணைக்கு அடி சறுக்கி விட்டது. நம்ம சட்டம்லாம் படிக்கலைங்க, சட்டம் படிக்கல, நம்மளுக்கு வந்து ஏதோ ஒரு படிப்பறிவு இருக்குதுன்னு வச்சுங்க. ஆனால் இதை வந்து இவங்க என்னென்ன லூஃபோல் விட்டாங்க, என்னென்ன இதுன்றதை வந்து நான் வந்து அனலைஸ் பண்ணுறேன். எனக்கு என்னோட அறிவு கெட்டதை வந்து நான் வந்து இது பண்ணுறேன். அப்போ வந்து இந்த அதாவது இவங்க வந்து இத்தனை பேர் பணத்தை வச்சு ரொட்டேஷன் பண்ணி என்ன அழகாக மணி ரொட்டேஷன் பண்ணி இதை வந்து ஒரு அரசாங்கத்துக்கு எதிராக, குறிப்பாக நான் வந்து ஏற்கனவே ஒரு காணொலியில் வந்து என்னோட காணொலியில் சொல்லியிருந்தேன், என்னுடைய வருங்கால அதாவது இந்தியாவின் வருங்கால தூண்கள் இளைஞர்கள் அப்படின்னும் போது அந்த இளைஞர்களை வந்து நீ எந்த அளவுக்கு வந்து அடிமைப்படுத்துற, கிட்டத்தட்ட ஒரு போதைப் பொருள் மாதிரி இந்த ஃபோனுக்கு வந்து அடிமைப்படுத்துறாரு. காலையில் தூங்கி முழிச்ச உடனே இந்த ஃபோன் எடுத்து அந்த கேப்சா டைப் பண்ணணும். ஆனால் தூங்க போகும்போதும் நடுவில் கேப் கிடைக்கும் போது அப்போ வந்து இதுக்கு வந்து ஒரு அடிக்ட் மாதிரி ஆகிட்டார். இதுக்கு வந்து இளைஞர்கள் வந்து போதைக்கு அடிமையான மாதிரி ஆகிட்டாங்க. ஏன்னா நாளைக்கு இந்த கம்பெனி வந்து ஒரு வேளை மூடப்பட்டு இந்த நிறுவனத்தின் உரிமையாளர் ஓடிவிட்டாலோ அல்லது காவல்துறையோ இல்லை நீதிமன்றமோ ஒரு இது எடுத்து இவங்களை வந்து இது பண்ணி இந்த செயலியை முடக்கிட்டாங்கன்னா, Myv3 என்ற செயலியை முடக்கி வைத்து விட்டால்
ஒரு காலத்தில் இந்த உங்களை மூளைச்சலவை செய்து கொண்டு அந்த வீடியோவில் வந்து மூளைச்சலவை ஒருத்தர் ஒரு ஆள் செய்துக்கிட்டே இருக்கிறான் பாருங்க, அந்த உலகமே இருண்டு போயிடும். காலைல தூங்கி முடிச்ச உடனே அந்த ஃபோன் எடுக்கிறானுங்க. தூங்கி முடிச்ச உடனே உங்கள் மைண்டு பூரா அதில் தான்டா இருக்கும். எல்லாம் உட்காந்து குடும்பத்தில் 4 பேர், நான் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் 4 பேர் செய்கிறோம், 5 பேர் செய்கிறோம், பெருமை இதெல்லாம். 2 மாதத்தில் போலீஸ் பிடிச்சி உள்ள உட்கார வைக்கிறது தெரியல. என்ன அதுக்கு உண்டான வேலைகள்லாம் இப்போ படுபயங்கரமாக நடந்துக்கிட்டு இருக்குது வேகமாக. இதில் வந்து என்னென்னா எந்த நேரமும் தூக்கி வைக்கப்படலாம். அப்போ காலைல தூங்கி முடிச்சோன்னே டொயின்னு டொயின்னு அந்த சவுண்டு கேட்காத எப்படி இருப்பேன்? ஏன்னா அந்த ஆல்ரெடி ஃபோனில் எவனும் உயிரோடு இருக்க மாட்டீங்க. இப்போ இதில் வேறு இது வேறு, இப்போ இது பணம் வேறு பார்த்து நல்லா ருசி கண்டுக்கிட்டீங்க. நாளைக்கு டொயின்னு டொயின்னு அழுத்தத்துக்கு எதுவும் இருக்காது. என்ன அப்படியே பைத்தியம் பிடிச்ச மாதிரி இருக்குமே, கையில் காசு நோவாத சம்பாதிக்க முடியாது. அடுத்து வேலைக்கு போகணுமே, வேலைக்கு போனால் அங்கே கஷ்டப்பட்டு வேலை செய்யணுமே, உடம்பு பெருமையாக பேசுவீங்க. என் குடும்பத்தில் 4 பேர் செய்கிறோம், 5 பேர் செய்கிறோம், இதெல்லாம் இருக்குங்க. அரசாங்கத்தையும் கேட்குறேன், ஏன் இவ்வளோ விரைந்து நடவடிக்கை எடுக்க மாட்டேன்றீங்க? இதோட பொருளாதாரம் வந்து இன்றைக்கி வந்து திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த மாதிரி வந்து மிகப்பெரிய தொழில் நகரங்கள்லாம் தொழிலதிபர்கள் அங்கே இருக்கிற தொழிலதிபர்கள்லாம் எவ்வளோ வெளியில் சொல்ல முடியாத துன்பத்தில் இருக்கிறாங்க தெரியுங்களா? எவனும் வேலைக்கு வர்றதில்லை. இதை நோண்டிக்கிட்டு ஒரு குடும்பத்தில் 4 பேர் செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு தேவையான காசு வந்துடுது. இங்கே கம்பெனியில் வந்து வேலை செய்யறதுக்கு ஆள் இல்லை, பொருளாதாரம் போய் பின்னாடி போய்கிட்டே இருக்குது.
லட்சக்கணக்கான மக்களை வந்து ஏமாத்தி இருக்கிறாங்க. இதை வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும். இதுதான் கீழ் கோர்ட்டுகள், அபெக்ஸ் கோர்ட்டெல்லாம் வந்து சொல்லியிருக்குது. இந்த மாதிரி வந்து பிளான் பண்ணி மக்கள்கிட்ட இருந்து ஆசை வார்த்தை காமிச்சு பணத்தை எடுக்கிறத, பணத்தை பிடுங்கிறத, ஏமாத்துறத வந்து ரொம்ப சீரியஸாக எடுத்துக்கணும். இதை தான் வந்து இந்த நிறுவனம் பண்ணி இருக்குது. அதனால் இவங்களுக்கு பெயில் கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி கவுண்டர் பெட்டிஷன் ஃபைல் பண்ணியிருக்காரு. எவ்வளோ சூப்பராக சொல்லியிருக்காரு. அதில் இன்னொரு விஷயம் என்ன சொல்கிறாருன்னா, இதனால இந்த மாதிரி மோசடினால, இந்த Myv3 ads மோசடினால நம்மளோட பொருளாதாரம் எக்கானமிக்கும் நம்மளோட நிதிநிலை, அதாவது ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டிக்கும் மிகப்பெரிய ஆபத்து, நம்ம நாட்டுக்கே இது ஆபத்து அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதை ஏற்றுக்கிட்ட நீதிபதி என்ன சொல்றாரு அப்படின்னா, இவங்களுக்கு வந்து இந்த பெயில் பெட்டிஷனை வந்து டிஸ்மிஸ் பண்ணிடுறாரு. அதாவது உங்களுக்கு முன்ஜாமீன் உங்க எம்டிக்கு கிடைக்க கிடையாது, இப்போ கிடைக்கல.
நம்ம நிலைமை. இதில் வேலை வெட்டிக்கு போக மாட்டானுங்க. இப்போ இவன் மூடிட்டு போன பின்னாடி எவன் போய் வேலை செய்வான்? எவனுக்கு உடம்பு அடங்குவான்? அப்புறம் வடக்கன்ஸ் வரான், வடக்கன்ஸ் வந்து வேலை செய்யறான்னா அப்புறம் செய்யத்தான் செய்வான். அதுக்குன்னு லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் முதலீடு போட்டு உட்காந்து முதலாளிலாம் சும்மா உட்காந்துருப்பானா?
இங்கே வந்து காலையில் தூங்கி முழிச்ச உடனே அந்த ஃபோனுக்கு தேடுவீங்க, கைக்கு பரபர பர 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 பரன்னு தேடும். அப்போ வந்து உங்கள் மைண்ட் செட் வந்து பார்த்தீங்கன்னா யாரை பார்த்தாலும் கோபம் வரும். அதற்கடுத்த ஒரு போதைக்கு அடிமையான ஆசாமி வந்து தான் மாறிடுவீங்கன்னு சொல்லி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன். ரெண்டாவது, என் நாட்டோட பொருளாதாரம் ஆல்ரெடி வீக்காக இருக்குது. என் நாடு வந்து பொருளாதாரத்தில் வந்து பின்தங்கிட்டே போகுது. நீ இந்த மாதிரி 4 மணி நேரம் ஒரு ஒரு இளைஞர்களையும் வேலைக்கு போகிறவங்க எல்லாத்தையும் வந்து நீ வந்து மைண்டை அப்படியே ஒரு மாதிரி உன்னோட கண்ட்ரோல் கொண்டு வந்து இதை பார்த்தா காசுன்ற மாதிரி இருக்கும் கொண்டு வந்தவங்க அவன் தன்னுடைய வேலையை வந்து குறைச்சிக்கிறான். நாட்டோட உற்பத்தி திறன் குறையுது. நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், விவசாயம், நெசவு, மோட்டார் தொழில், மின்சாதன தொழில் எல்லாத்தையுமே வந்து இதெல்லாம் குறையும், உற்பத்தி திறன் குறையும். மேலும் என் நாடு, என் நாட்டு மக்களின் பொருளாதாரம் பின்னோக்கி செல்லும். நீ செய்யறது வந்து மிகப்பெரிய தவறான ஒரு செயல். இது வந்து மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. யோசனை பண்ணி பாருங்க, ஒரு மனிதன் வந்து உழைக்கிறதுல வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரமோ இல்லை ஒரு 3 மணி நேரமோ இந்த மாதிரி ஒரு வெட்டியாக உட்காந்து சோம்பேறித்தனமாக ஒரு ஃபோனில் உட்காந்து சம்பாதிக்கிறான்னா அந்த 3 மணி நேரத்தில் அவன் ஒரு போல்ட்டை லேத்தில் வச்சு ஒரு போல்ட்டை வந்து அவன் உருவாக்க முடியும். அதுக்கு உண்டான நெட்டு, ஒரு மோட்டர் செய்கிறவனா இருந்தால் காயில் கட்டுவான், ஒரு 3-4 மோட்டர் காயில் கட்டுவான். ஒரு வெல்டிங் அடிக்கிறவனா இருந்தானா ஃபேப்ரிகேஷன் ஒர்க்கு 4 கேட்டு 4 இது அந்த மாதிரி செய்கிறவனா இருந்தால் அந்த மாதிரி செய்வான். கம்பெனிகளுக்கு டவர் போடுறவனா இருந்தால் டவர் கட்டுவான் ஃபேப்ரிகேஷனில். விவசாயம் வந்து நெல் இல்லை மற்ற விஷயங்கள் களை பிடுங்கிறது. ரெண்டாவது வந்து அவங்க விவசாயத்தில் வந்து ஏகப்பட்ட வேலைகள் இருக்குது. மண்ணை வந்து கிளறி விடணும். எவ்வளோ விஷயங்கள் இருக்குது விவசாயத்தில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நெசவு, அந்த பாவு இது பண்ணணும், பாவை பிரிக்கணும், அந்த நூலை பிரிக்கணும், அதை கொண்டு போய் அச்சு பனைக்கணும், அச்சு பனைச்சி அதில் வந்து தறி நெஞ்சு புடவையை உருவாக்கணும்.
அதன் மூலமாக அவனோட வருமானம். அந்த ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் உட்காந்துட்டான்னா அந்த 3 மணி நேரம் 4 மணி நேரத்தில் ஒரு புடவையை நெஞ்சு முடிக்கிறவங்க கூட இருப்பான். புரியுதுங்களா? இதே மாதிரி தான் நம்மளோட பொருளாதாரங்கள் வந்து எல்லாமே வந்து ஸ்லோவாகுது. ஸ்லோவாகும்போது என்னோட நாட்டோட உற்பத்தி திறன் கம்மியாகுது, வருமானங்கள் வந்து குறையுது. நீ ஒரு நாள் கூத்து மீசையை சிரைக்கிற ஆள். நிரந்தரமானது இல்லைன்றதை வந்து நான் வந்து அடுத்து வர வீடியோலாம் வந்து விளக்கி சொல்கிறேன். நான் ஒரு ஒரு வீடியோவும் விளக்கி சொல்கிறேன். இந்த இது வந்து எப்படி மோசடின்றதை வந்து சொல்கிறேன். இவங்க எப்படி இதை ஆரம்பிக்கிறாங்க, எப்படி இதில் வந்து லூப் ஹோல் கிடைக்கிது அப்படின்றத வந்து அவங்க எந்தெந்த லூப் ஹோலை யூஸ் பண்ணாங்க, அதில் எத்தனை லூப் ஹோல் இவங்க விட்டுருக்குறாங்கன்றதை வந்து சட்டம் தெரியாத நான் சொல்கிறேன். இது ஒரு மிக முக்கியமான பாயிண்ட் ஒன்று வந்து எடுத்து கொடுத்துருக்குறேன் நான். அந்த பாயிண்ட் வந்து யாருமே யோசிக்கலை. நிறைய பேர் பேசுனாங்க, எல்லாரும் பேசுனாங்க, எப்படி எப்படியோ பேசுனாங்க, என்னென்னவோ பேசுனாங்க. ஆனால் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட்டை வந்து எடுத்து கொடுத்துருக்குறேன் நான். விசாரணைக்கு போனவங்களுக்கு தெரியும். கிரைம் சீன் சொல்கிற கிரைம் சீன் ரைட்டர்னு வந்து டிபார்ட்மெண்ட்டில் வச்சுருப்பாங்க, போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில். ஒரு கிரைம் நடந்துச்சுன்னு வச்சுங்க, ஒரு கிரைம் சீன் ரைட்டர்னு ஒரு ஆளை கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு அவங்கக்கிட்ட வந்து இந்த கேஸ் வந்து எப்படி நடந்தது, அந்த டெட் பாடியோ இல்லை ஏதோ ஒரு திருட்டோ ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னு வச்சுங்க, அது வந்து எப்படி நடந்தது, ஏதா நடந்தது, அந்த மோப்ப நாய் எது வரைக்கும் போச்சு, அப்போ இது வந்து யார் யார் மேலே இவங்க சந்தேகப்படுறாங்க, இப்போ ஒரு கொலை நடந்துச்சு, அந்த பாடி எந்த டைரெக்ஷனில் கடந்தது, அதனோட அடி எங்கே பட்டுருது, பின் மண்டையிலையா முன் மண்டையிலையா முதுகுலையா, அல்லது நெஞ்சில் குத்திருக்கிறாங்களா, இல்லை வயிற்றுல குத்திருக்காங்களா, இல்லை சுற்றுக்கிறாங்களா, சுட்டதுன்னா எவ்வளோ டிஸ்டன்ஸில் வந்து சுற்றுக்கிறாங்க, அந்த அடிச்சிருந்தாங்கன்னா எந்த வேகத்தில் அடி விழுந்துருக்குது, அங்கே கிடைக்கக்கூடிய தடயங்கள், அந்த கால் ஒரு அவங்க நிற்கிற இது, அவங்க அடித்த வேகம், அந்த அடித்த வேகத்தை வச்சு அந்த அடித்த நபரோட பலம் எவ்வளோ இருக்கும், கிட்டத்தட்ட அவர் எவ்வளோ வேகத்தில் இது வீசியிருக்க முடியும், ஒரு கையில் அடித்தாரா, ரெண்டு கையில் வச்சு அந்த தடியை கொண்டு அடித்தாரா, இல்லை ரெண்டு கையில் கத்தியில் குத்துனாரா, ஒரு கையில் குத்துனாரா, அதனோட ஆழம் எவ்வளோ போயிருக்குது, எத்தனை இன்ச்சு உள்ளே போயிருக்குது, அப்போ அவனோட பலம், எதிரியோட பலம் எவ்வளோ இருந்திருக்கும், இதெல்லாம் வந்து அந்த கிரைம் சீன் ரைட்டர்கிட்ட வந்து சொல்லுவாங்க. இவங்க வந்து போலீஸ் ஒரு பக்கம் விசாரணை பண்ணும். இந்த கிரைம் சீன் ரைட்டர் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை மாதிரி பங்கார மாதிரி இருப்பான். அவன் வந்து போய் உட்காந்துக்கிட்டு இதனோட இதை வந்து அவன் ஸ்டைல் அவன் விசாரிப்பான். அப்போ அவன் கொடுக்குற தகவலையும் காவல்துறை எடுக்கிற தகவலையும் வச்சு ஓரளவுக்கு ஒரு முடிவு வருவாங்க, இவன் தான் அக்யூஸ்டாக இருப்பான்ட்டு. இது மாதிரி வந்து நிறைய கிரைம் சீன் ரைட்டர்கள் எழுதி கொடுத்த வழக்குகள் வந்து எனக்கு தெரியும். அந்த வழக்கில் வந்து எத்தனை குற்றவாளிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறாங்கன்றதும் தெரியும். இந்த கிரைம் சீன் ரைட்டர்கள் என்பவர்கள் வந்து காவல்துறைக்கு வந்து மிக முக்கியமான நபர்கள்.
நான் வந்து இதில் வந்து கிரைம் சீன் ரைட்டராகவோ இல்லை வந்து ஒரு பார்வையாளராகவோ வரலை. காரணம், என்கிட்ட வந்து பணம் ஏமாத்திட்டாங்கன்னு வந்துட்டாங்க. ஐயா எனக்கு இந்த பணத்தை எப்படியாவது மீட்டு கொடுக்கணும், நான் வந்து இந்த மாதிரி நகையெல்லாம் விற்றுட்டேன், விற்று எனக்கு வந்து இந்த மாதிரி ஆகிப்போச்சு அப்படின்னு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 மாதத்துக்கு மேலே நான் தொடர்புல இல்லாத இருக்கிறேன். இந்த கூட்டம் நீலாம்பூர் கூட்டத்தில் கூட்டும் போது தான் வந்து இவங்க வந்து பண்ணும்போது, சரி என்னடா பண்ணி தொலைது, நம்ம பொண்ணாக இருந்தால் பண்ண மாட்டோமா, என் மகள் வயது ஒத்த இது, ஆனால் வந்து அந்த பெண்ணோட கணவனை வந்து ரொம்ப தவறாக பேசிக்கிட்டு தெரியலாம், ஃபேக் ஐடியெலாம் வந்து ரொம்ப அசிங்க அசிங்கமாக போட்டுக்கிட்டு இருக்கிறான். இதுக்கு வந்து நான் வந்து PCR வன்கொடுமை வழக்கு, மாற்றுத்திறனாளிகள் PCR வன்கொடுமை வழக்கில் வந்து இப்போ இந்த வாரத்தில் வந்து நான் வந்து வழக்கு பதிவு பண்ண போகிறேன். அந்த பெண்ணுக்கும் அவளது கணவனுக்கும் வந்து நீதிமன்றத்தில் வந்து வழக்கு போய்கிட்டு இருக்குது. அதை பற்றி நான் எதுவும் பேச விரும்பல. என் மேலே கூறப்பட்ட அவதூறு வழக்கு வந்து நான் வந்து இப்போ அடுத்த வாரத்தில் வந்து மனித உரிமை கமிஷனில் போயிட்டு PCR காவல்துறைக்கு போகல, நான் நேராக போய் மனித உரிமை கமிஷனுக்கு போகலாம், போய் வழக்கு தொடுக்கலாம்னு இருக்கிறேன். இந்த வழக்குக்கு வந்து வேறு எதுனா ஒரு சில இது இருந்ததுன்னா நான் கண்டிப்பாக இந்த வழக்குக்கு உதவுறதுக்கு தயார். காவல்துறைக்கு அதாவது இவங்க விசாரிக்கிற விசாரணை அதிகாரிகள் நேரடியாக கூப்பிட்டு விசாரித்தாலும் அவங்களுக்கு எனக்கு தெரிஞ்ச தகவல்களை சொல்கிறேன். இது வந்து எல்லாமே நான் வந்து ஒரு சிலது யோசனை பண்ணுறேன் உட்காந்து, இது இப்படி தான் இருக்கு, நான் என்னென்ன யோசனை பண்ணி என்னென்ன பண்ணுவேன் அத்தனையும் கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்குது. இன்னும் அந்த சம்மந்தப்பட்டவர்கள் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் கேட்கலாம். காவல்துறைக்கு அவங்களும் வந்து ஏன்னா தெரிஞ்ச தகவல் ஏதாவது வேணும்னு கேட்டாங்கன்னு நான் சொல்கிறேன். நிறைய பேர் வந்து ஒரு குறிப்பிட்ட நபர் மேலேயே வந்து குற்றம் சாட்டுறீங்க. எல்லா குடும்பமும் கெட்டு போகணும்னு நாங்கள் நினைக்கிறோங்க. எல்லாரோட வருமானமும் எல்லாரோட வயிற்றுலையும் அடிக்கணும்னு நினைக்கலங்க. இதில் வந்து நீங்கள் எல்லாரும் வந்து உங்களோட தனிப்பட்ட வருமானம் போயிடுச்சு, தனிப்பட்ட இது போயிடுச்சுன்னு தான் நீங்கள் வந்து கவலைப்படுறீங்க. இந்த Myv3லேருந்து நாங்கள் சம்பாதிச்சதை கெடுத்துட்டானுங்க, இருக்கிற யூடியூபர்ஸ்லாம் பேசி பேசி கெடுத்துட்டான் அப்படின்றது தான் நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் வந்து மக்களை காரணம் என்னென்னா, நம்மளோட நாட்டோட மிகப்பெரிய பொருளாதாரத்துக்கு வந்து இது மிகப்பெரிய அடின்னு நான் சொல்லிக்கிறேன். நான் இன்னைக்கு இப்போ நான் வந்து சொல்லினா இந்த ஆள் வந்து இன்னைக்கு ஏதோ யாரோ பேசுறதை கேட்டு வந்து சொல்கிறான்னு சொல்லி கிடையாதுங்க. நான் இது வந்து என்னோட பழைய வீடியோலேயே நான் சொல்லிட்டேன். என்னுடைய இளைஞர்களை வந்து நீங்கள் சோம்பேறியாக்கலை, என்னோட நாட்டோட பொருளாதாரம் பின்னோக்கி போகுது, ஏன்னா உற்பத்தி திறன் குறையுது அப்படின்றத நான் வந்து என்னோட பழைய வீடியோலேயே நான் பேசிட்டேன் அதனோட அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த காணொலி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பேர் சிங்காரவேலு பாலுமணி.